Tamil சீரியலுடைய மிக முக்கியமான நடிகைக்கு இப்போது விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அதன் காரணமாக அவங்க இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. தமிழில் இப்போது எப்படி திரைப்படங்கள் மக்கள் மனதில் அதிகமான அளவுக்கு இடம் பிடிக்குதோ அதே மாதிரி குடும்ப பெண்கள் மத்தியில் இந்த சீரியல்கள் தான் அதிகமாக கவனம் செலுத்தி வந்துட்டுருக்கு. அந்த வகையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய மிக முக்கியமான சீரியல்களில் ஒன்று தான் அருவி சீரியல். ஸோ இந்த அருவி சீரியல் மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படியும் எல்லா குடும்பத்திலையுமே பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நபர் அதை அழகாக தட்டி கேட்டு சரி செய்வாங்க. அதே மாதிரி தான் இந்த சீரியல்லையும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த அருவி கேரக்டரில் நடிக்கக்கூடிய பெண் தான் எல்லாத்தையுமே சரி பண்ணுறாங்க. இவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம லிவிங்ஸ்டனுடைய மகள் தான். அப்படியாப்பட்ட இந்த சீரியலில் ரொம்பவுமே விறுவிறுப்பாக இப்போது அந்த சீரியல் கதையானது போயிட்டு இருக்கு. எதிரிகளிடமிருந்து தன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக பலவிதமான சாகசங்களை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த சீரியலில் நிறையா ஃபைட் சீக்வன்ஸும் இருக்குது. ஸோ அடிக்கடி இந்த சீ இந்த சீரியலில் கடத்தல் சீன்களும் அதை காப்பாற்றுற மாதிரியான சீன்களும் அதிகமாக அமைக்கப்படும். அப்படி ஒரு கடத்தல் சீனில் அங்கே போய் காப்பாற்ற போகிற அந்த அருவி சீரியல் கேரக்டரான அருவி அவர்கள் காப்பாற்றிட்டு வரும்போது அவங்கள ரவுடிங்கை சேர்ந்து அடிக்கிற மாதிரியான ஒரு சீன் வைக்கப்பட்டிருக்கு. அப்படி அவங்கள காப்பாற்றிட்டு வரும்போது அடிக்கும் போது எதிர்பாராதமாக அவங்களுக்கு இன்ஜுரி ஏற்பட்டு அங்கேயே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க. உடனே பதட்டம் அடைஞ்ச அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே அவங்க அங்கேருந்து மீட் எடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். ஸோ அவங்களுக்கு எதிர்பாராதமான அளவில் அடிபட்டு காயங்கள் இப்போ பயங்கரமாக பட்டிருக்கு அப்படின்னும் அதன் காரணமாக அவங்களுக்கு இப்போ சிகிச்சைகள் பெற்று வந்துட்டு இருக்கிறதாகவும் மிக முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. இதனால இந்த அருவி சீரியல் இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படவோ இல்லை அந்த சீரியல்லேருந்து அவங்கள தூக்கிட்டு வேற யாரையாவது தற்காலிகமாக போடுவதற்கும் வாய்ப்பு இருக்காம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அந்த இன்ஜுரியின் காரணமாக அவங்க இப்போ மருத்துவமனையில் ரொம்பவுமே ஒரு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி ஒட்டுமொத்த சன் டிவி ரசிகர்கள் அனைவருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.